வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
சென்ற பல வீடியோக்கள்ல இந்தியாவின் பெருமை மிகு பலவித கம்பெனிகள், அதாவது அரசு சார்ந்த கம்பெனிகள், BEL பத்தி பார்த்தோம், BHEL பார்த்தோம், நிறைய கம்பெனிகள் அது மாதிரி பார்த்தோம். அதனுடைய வரிசையில இன்னொரு ஒரு முக்கியமான கம்பெனி, இவங்க பண்ற பிசினஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெருசா ஒன்றும் கிடையாது. இது ஏதோ ஒரு ஐடி துறையிலையோ இல்ல டிஃபென்ஸ் துறையிலையோ இருக்கு அந்த மாதிரி பாதுகாப்பெல்லாம் கிடையாது. சாதாரண டிக்கெட் புக்கிங் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. ஆனா இன்னைக்கு அந்த கம்பெனியுடைய மொத்த பங்கு மதிப்பு 60,000 கோடிக்கு மேல போயிடுச்சு. இதுவும் ஒரு அரசு சார்ந்த நிறுவனம் தான். 2-3 பேர் அந்த மாதிரி வீடியோல, சார் BSNL பத்தி சொல்லுங்க சார் அப்படி. BSNL கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிட்டு வருது. ஒரு வழியா இந்த யூனியன்ஸுக்கெல்லாம் ஒரு வழியில கொண்டு வந்து வச்சுட்டாரு. பர்ஃபார்ம் ஆர் பெரிஷ், அதுதான். கம்யூனிஸ்ட் எங்க போனாலுங்க அந்த கம்பெனி ஒழிச்சிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து விசுவாசம் ஃபுல்லும் சைனா தான், இந்தியா மேல விசுவாசமே கிடையாது. இந்தியா முன்னேறக்கூடாது, அவ்வளவுதான். இப்ப BSNL வந்து 2 காலாண்டுகள்ல, முதல் காலாண்டுல வந்து 250 கோடி, இப்ப அடுத்த காலாண்டுல 280 கோடி BSNL profit வந்தாச்சு. ஒரு ஜோதிராதித்ய சிந்தியா ஏர் இந்தியாவினுடைய இது, ஏர் இந்தியா பத்தி ஒரு தகவல் எடுத்து வச்சிருக்கேன், அடுத்த வீடியோல பாக்குறேன். வருத்தமா இருக்கு அதை பத்தி பேசுறதுக்கு, அதனாலதான் கொஞ்சம் நாள் தள்ளி போயிடுறதுக்காக கொஞ்சம் பார்த்து வச்சிருக்கேன். சில முக்கியமான தரவுகள் எடுத்து வச்சிருக்கேன், அதை ஷேர் பண்ண. சரி, 60,000 கோடிக்கு மேல இந்த கம்பெனி 2022ஆம் வருடம் அவங்க முத முதல்ல டிக்கெட் விற்க வந்த போது எந்த கம்பெனி அப்படின்னா IRCTC, Indian Railway Catering and Ticketing, okay company. அந்த கம்பெனி தான் பொதுத்துறை கம்பெனி. இவங்க முத முதல்ல 2022 டிக்கெட் விற்க வந்த போது முதல் நாள் 29 டிக்கெட் வித்தாங்க. அதுக்கு மேல யாருக்கும் பெருசா அதுல நம்பிக்கை இல்லை. எல்லாருமே நேரா கவுண்டருக்கு போக தான் வாங்க. போக வர ஒரு எப்படியும் கத்தல இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா ஆட்டோ ரிக்ஷாலையோ இல்லை பஸ்லயோ போனா கூட கண்டிப்பா ஒரு 100-150 ரூபா செலவாகும் போயிட்டு வரதுக்கு. இப்போ என்னன்னா அது வீட்டிலேயே உட்காந்து நல்லா ஒரு 4-5 பட்டனை தட்டி அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணி பேரை போட்டு இது பண்ணிட்டீங்கன்னா சுலபமாக டிக்கெட் வந்துடும். ஆன்லைன்லேயும் டிக்கெட் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் அதை காமிச்சிக்கிட்டே மொபைல்லையோ இல்லை கம்ப்யூட்டர்லேயோ வந்துடும் டிக்கெட்டு. இ டிக்கெட், அதை வச்சு நீங்கள் பயணம் மேற்கொள்ளலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. எல்லா ஆப்ஷன்ஸும் இருக்குது, அதில் எல்லாம் வந்துடும் கம்ப்ளீட்டாக. ஃபுல் ஃபிளட்ஜடு போர்ட்டல் அப்படின்னு IRCTC. சரி, ஒரு நாளைக்கு 13 லட்சம் டிக்கெட்டு இந்த IRCTC பயணீட்டாளர்கள் மூலமா விற்கிது, அவங்களுக்கு கொடுக்குறாங்க, பரிவர்த்தனை நடக்குது. இது எப்படி பார்க்கணும் அப்படின்னாக்கா, கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்கு 15,000 புக்கிங் நடக்குதாம். ஒரே நிமிஷத்துல 15,000. இப்போ எவ்வளவு பெரிய போர்ட்டல், எவ்வளவு பெரிய மெமரி, எவ்வளவு பவர்ஃபுல் கம்ப்யூட்டர் சிஸ்டம் எல்லாம் வச்சிருக்கணும். நம்ம கொஞ்சம் ஒரு யோஜனை பண்ணி பார்த்தோம்னா அதுல நமக்கு ஒரு சின்ன பெருமை தோணும். ஓ, இந்தியாவில் இப்பட்ட இதுவாங்க. இதை எப்படி கம்பேர் பண்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு 13 லட்சம் டிக்கெட் இவங்க ஒரு நாளைக்கு ப்ராசஸ் பண்றாங்க தன்னுடைய செயலி மூலமா. பல நாடுகள்ல எல்லா ஏர்லைன்ஸையும் சேர்த்து செஞ்சீங்கன்னா கிட்டத்தட்ட 6.5-7 லட்சம் டிக்கெட்டு தான் விற்கலாம். இவன் 13 லட்சம் விற்கிறாங்க இந்தியாவில். 6.5 கோடியிலேருந்து 7 கோடி மக்கள் ரெஜிஸ்டர்டு யூசர்ஸாக இருக்காங்க, பதிவு செய்யப்பட்ட பயனீட்டாளர்கள். இந்தியாவோட பாப்புலேஷன் 140 கோடி. இது வந்து 6.5லேருந்து 7 கோடி தான். இன்னொரு 10 கோடி கூட சேர்ந்தா என்ன எங்கே போகும்னு யோசிச்சு பாருங்க. வியாபாரம், கம்பெனியினுடைய மொத்த வியாபாரம் எங்கே போக நிற்கும் அப்படின்னு. Ease of doing booking the ticket மிக மிக சுலபமாக. சில பேர் சொல்லுவாங்க, சார் கம்ப்யூட்டர்லாம் தெரியாதவங்களாம் என்ன சார், யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து மேலும் மேலும் எவ்வளவு யார் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க இன்னும் சுலபமாக இருக்கிறதுக்கான எல்லா வழிமுறைகளும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. கோர்ஸ் அது அதுக்கு வந்து இந்த இது வரும், இந்த கோடிங் வேர்ட்ஸ் எல்லாம் வரும், நம்பர் ஆல்பா நியூமரிக்கல்ஸ்ல அதெல்லாம் நம்ம டைப் பண்ணணும். இது ஓகே, அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் இப்போ வர வர எல்லாருக்குமே சாதாரணமான ஒரு செயலியை எப்படி பயன்படுத்துறது இது எல்லாமே பலருக்கும் எல்லாம் நல்லா தெரிஞ்சதுதான், யாருமே கிடையாது ஒண்ணுமே தெரியாது அப்படிங்கிற லெவல்ல ரொம்ப சொல்பமான பீப்புள் தான் இருக்காங்க. அடுத்தது இதை தவிர அப்படி ஏதாவது வேணும்னாக்கா இவங்க வந்து எப்படி கூகுளில் வந்து ஒரு அலெக்சா அதை மாதிரி இதுல திஷா, ஆஸ்க் திஷா அதை கேட்டு அந்த செயலி கிட்ட கூப்பிட்டு கேட்டிங்கன்னா அது சொல்லும். அது ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் பேஸ்டு ஆப் தான், செயலி தான். இதனுடைய வருடாந்திர வருமானம், இந்த டிக்கெட் எல்லாம் விற்கிறது மூலமா வருமானம் 4270 கோடி போன நிதி ஆண்டுல. நிகர லாபம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1111 கோடி நிகர லாபம். ஒரு பயனாளிகளுக்கு 16 ரூபாய் லாபமாக வருகிறது. இதை வந்து ஜென்ரலா இந்த டெலிகாம் இண்டஸ்ட்ரியில சொன்னீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஆர்பு அப்படின்வாங்க, average revenue per user, ARPU. அது மாதிரி ஒரு ஆவரேஜ் யூசருக்கு 16 ரூபாய் லாபமாக இந்த IRCTC company சம்பாதிக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய இது. என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா இந்த கம்பெனி வந்து மொனாப்பலி. இதை தவிர வேற புக்கிங் செய்யறதுக்கு, ஆன்லைன் புக்கிங் செய்யறதுக்கு வேற கம்பெனி கிடையாது இந்தியா. இவங்க ஒருத்தர் தான் அதுல. இது அரசு சார்ந்த நிறுவனம், அதை தான் செஞ்சுதான், அதன் மூலமா தான் செய்யும். இது மொனாப்பலியா எதுக்காக வச்சிருக்காங்கன்னா எல்லாமே பிரைவேட் செக்டார் கையில சில விஷயங்கள் போகக்கூடாது, கவர்மெண்ட் கிட்ட இருக்கிறது. இது வந்து பொதுமக்கள் சார்ந்தது, நேரடியாக பொதுமக்களுக்கு சார்ந்தது. இது அவங்களுக்கு எந்த விதமான குழப்பமும் இது வந்து அவங்களை ஏமாற்றப்படக்கூடாது, சீட் பண்ணக்கூடாது, அன்எத்திக்கலா பிசினஸ் செய்யக்கூடாதுங்கிறதுக்காக அரசு தானே எடுத்து. ஆனா என்ன செஞ்சிருக்காங்கன்னா பங்குகள் வெளியிட்டிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 63% பங்குகளை வந்து இந்திய அரசு கையில தான் இருக்கு. மிச்சம் 37% வந்து பப்ளிக், நம்மள மாதிரி இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் இன்ஸ்டிடியூஷன் LIC போன்ற பல இன்ஸ்டிடியூஷன், அதுக்கப்புறம் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ், இவங்கெல்லாம். லேட்டஸ்டா நான் பார்த்த போது 765 ரூபாய் ஒரு பங்குனுடைய விலை இருந்தது. மொனாப்பலி அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு வந்து நல்ல எதிர்காலம் இருக்கு, நல்ல குரோத் ப்ராஸ்பெக்ட்ஸ் சொல்லக்கூடியதெல்லாம் கண்டிப்பா இருக்கு. இப்ப இந்த இடத்துல இந்த கம்பெனியினுடைய பாசிட்டிவ் எல்லாமே நான் சொல்லிட்டேன். கண்டிப்பா இதை பார்த்து வீடியோ பார்க்குறவங்க வந்து நிறைய பேர் இந்த பயனும் அடைஞ்சிருப்பாங்க, சில பேர் சில சங்கடத்துக்கும் உள்ளாயிருப்பாங்க. குறிப்பா இந்த IRCTC செயலியில சைட்டில் சொல்லப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான குறைபாடு என்ன அப்படின்னா, சார் பொதுமக்களுக்கு வந்து தட்கால் டிக்கெட் புக் பண்ணோம்னா கிடைக்க மாட்டேங்க சார், எல்லாம் ஏஜென்ட்டு புக் பண்ணிடுறாங்க சார்.
கரெக்ட் தான். சில காலத்துக்கு முன்னாடி இப்போ ஒரு ரீசெண்டா கவர்மெண்ட் வந்து அதுக்கு ஒரு முன்னெடுப்பு செஞ்சிருக்காங்க, சொல்யூஷன் கொண்டு வந்திருக்காங்க. எப்படின்னா காலையில இருந்து 10ல இருந்து 10:30 வரைக்கும் பொதுமக்கள் ஒரு பாயிண்ட், அதுக்கு அப்புறமா தான் வந்து ஏஜென்ட்டினுடைய விண்டோ ஓப்பன் ஆகும். அது வரைக்கும் அவங்களுடைய விண்டோ ஓப்பன் ஆகாது. சரி, அடுத்தது ஏஜென்ட் எதுக்காக வச்சிருக்காங்கன்னா சிறு தொழில் செய்யறவங்களுக்கு, அவங்களுக்கு அது ஒரு தொழில் மாதிரி செஞ்சு அதுல சில லாபம் வந்தா ஒரு தன்னார்வம், அதாவது சுய தொழில் அப்படிங்கிற ஆங்கிள் அதை வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். அவங்க வந்து இந்த IRCTC மட்டும் வச்சிருக்காங்க, பல டிஜிட்டல் சார்ந்த ஒரு ஜெராக்ஸ் கடை வைப்பாங்க, அதுக்கப்புறம் இ சேவா மையம் வச்சிருப்பாங்க, பஸ் டிக்கெட் புக் பண்ணுவாங்களா இருக்கும், இது மாதிரி பலதும் செய்வாங்களா இருக்கும். அதுல இதையும் சேர்ந்து ஒரு சுயதொழிலுக்காக ஏஜென்ட் விண்டோ ஒன்று வச்சிருக்காங்க. கவர்மெண்ட் இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லாமே ஆத்தரைஸ்டு ஏஜென்ட். ஸோ அந்த இது ஒன்று வச்சிருக்காங்க. இரண்டாவதா என்ன பண்ணிருக்காங்கன்னா, பல பேர் வந்து ஃபிக்ஷியஸ் அக்கௌண்ட் வச்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு டிக்கெட் புக் பண்ணிக்கிட்டு அதுல பணம் சம்பாதிக்கும். அதனால இந்த ஃபிக்ஷியஸ் அக்கௌண்ட்டை தவிர்க்கணுங்கிறதுக்காக தற்கால டிக்கெட் புக் பண்ணணும்னாக்கா ஆதார் கார்டோட இணை கண்டிப்பாக தேவை அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வந்துட்டாங்க. அதெல்லாம் இணைக்கப்பட்டுள்ளது. இணைப்பு இல்லை அப்படின்னா தற்கால் டிக்கெட் நீங்க வாங்க முடியாது. ஸோ சொல்யூஷன் ஒன்னொன்னா வரும். மக்கள் எப்படின்னா ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா முதல்ல அந்த சட்டத்தை யூஸ் பண்றதை விட்டுட்டு அதுல இருக்கிற ஓட்டை, அதுல இருக்கிற லூப் ஹோல் அதெல்லாம் தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதை வச்சு எப்படி தப்பிக்கிறதுங்கிறது தான் அதாவது அந்த சட்டத்துறையில வல்லுநரா இருக்கிறவங்களுடைய முழு ஈடுபாடா இருக்கும். நேர்மையான நியாயமான வழியில இதை எப்படி அப்ரோச் பண்றது சொற்பம். அதனால அந்த செயலியை வந்து எப்படி இது பண்றது அப்படின்னு இந்த சைட்ல இருக்கிற சில குறைபாடுலாம் ஒவ்வொன்றா நிவர்த்தி வராங்க. நான் சொன்ன மாதிரி திஷா அது பதில் சொல்லும், உங்களுக்கு கேள்வி கேட்டா பதில், அது ஒரு சொல்யூஷனா எடுத்துட்டு வந்தாங்க. இப்ப வந்து இந்த தற்கால் டிக்கெட்டுக்கு ஆதார் கார்டு மற்றும் பொதுமக்களுக்கு ஒரு டைம், அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஏஜென்ட்டுகளுக்கான டைம், அது ஒரு. இன்னொரு குற்றச்சாட்டு எப்பவுமே என்ன வைப்பாங்கன்னா, நிறைய சார்ஜ் பண்றாங்க. நான் 2-3 தடவை டிக்கெட் புக் 22.5 ரூபாயோ 23 ரூபாயோ தான் ஒரு டிக்கெட் சார்ஜ். நீங்க யோசிச்சு பாருங்க, இப்ப நான் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷன் போகணும்னாக்கா கிட்டத்தட்ட எனக்கு வந்து 100 100 200 ரூபாய் ஆட்டோ ரிக்ஷாக்கு கொடுக்கணும். பஸ்ல போயிட்டு வருதுன்னா அந்த பஸ் எப்ப வரும் தெரியாது. நேர விரயம், கால விரயம் எல்லாம். அந்த 200 ரூபாயை கம்பேர் பண்ணும்போது இந்த 23,000 ரூபாய் அப்படிங்கிறது வந்து சாதாரண இது வந்து. அப்ப அந்த கம்பெனி செயல்படுது இல்லையா? ஏன்னா டிக்கெட் சார்ஜ் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லுமே ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடும். அப்ப இந்த IRCTC கம்பெனிக்குன்னு ஒரு வருமானம் இருக்கணும் இல்லையா, அதுதான் அந்த 23 ரூபா. ஒரு இதுக்கு ஒரு டிரான்சாக்ஷனுக்கு 23 ரூபா வாங்குறாங்க, அவ்வளவுதான். அது ரொம்ப ரொம்ப அது இதுல என்ன வேடிக்கைன்னா, இது வந்து மத்திய அரசால அங்கீகரிக்கப்பட்ட தொகை. இதுல தகுடுத்தமோ இதுவோ பண்ண முடியாது. இந்த ஏஜென்ட் எல்லாம் போனீங்கன்னா அவங்க இன்னொரு எக்ஸ்ட்ரா 50 ரூபா கூட அவங்களுடைய சர்வீஸ் சார்ஜா வாங்குவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது IRCTC service charge அப்படின்னு பாத்தீங்கன்னா 23,000 ரூபாயோ நம்ம தான் வருது, அவ்வளவுதான். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அது ஒண்ணு. அப்புறம் இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் கேன்சல் பண்ணாலும் சார்ஜ் போகுது. எல்லா இடத்துலயும் இருக்கிறதா. நீங்க பஸ் டிக்கெட் வாங்குங்க, கேன்சல் பண்ணுங்க, ஒண்ணும் இல்லைங்க. சின்ன விஷயம் நான் சொல்றேன். ஒரு மொபைல் போனை போய் நீங்க ஒரு எலக்ட்ரானிக் கடையில போய் வாங்க, அதை பேக் பண்ணிட்டீங்க, பேக் எல்லாம் பிரிச்சுட்டீங்க. திடீர்னு உங்களுக்கு என்ன தோணுது, அடாடா இதை விட இன்னும் அந்த மாடல் நல்லா இருக்கே சார், இதை வச்சுக்கிட்டு அந்த மாடல் சார், இது நீங்க பிரிச்சுட்டீங்க சார், ஒரு தரம் அதை பிரிச்சுட்டீங்க, உங்க கையில வந்துடுச்சு அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு 1000 ரூபாயாவது கம்மி பண்ணிக்கிட்டு தான் எடுத்து. இது எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடியதுதான். வியாபாரத்துல இதெல்லாம் தவிர்க்க முடியாதது அப்படின்னா அந்த மாதிரி ஒரு இது எடுத்ததுனால இந்த சார்ஜ் வாங்குறாங்க. பெனல்ட்டியே கிடையாது. நீங்க கேன்சல் பண்ணீங்கன்னாக்க அதுக்கான சில சார்ஜஸ், அதுவுமே IRCTC ஒன்றும் அந்த சார்ஜ் வாங்கல. நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த கேன்சலேஷன் சார்ஜ் வந்து யாரால போடப்படுகிறது, யாருக்கு அது போகுது அப்படின்னா அது இந்தியன் ரயில்வேஸுக்கு போகும், IRCTCக்கு அது போகாது. இதையும் நம்ம புரிஞ்சு. இதுக்கு அப்புறமா 20 லட்சம் பேர் ஃபேக் ஐடென்டிட்டி IRCTCல ரெஜிஸ்டர் பண்ணவங்கள எடுத்துட்டாங்க கம்ப்ளீட்டா. நானுமே அதுல பாதிக்கப்பட்டேன். திடீர்னு ஒரு டிக்கெட் வாங்கணும்னு சொல்லிட்டு புக் பண்ணதுக்கு ஓபன் பண்ண சஸ்பெண்டட் அப்படின்னு வருது. அதுக்கப்புறமா போய் இது எனக்கு அவ்வளவு தூரம் டெக்ஸ் ஆவி கிடையாது, அதனால யாருக்கிட்டையாவது சொல்லி தான் அதை நிவர்த்தி செய்யணும். அது ஒன்றும் தப்பு கிடையாது. அவங்க இது என்ன ஆகும் அப்படின்னா, சில சமயம் வந்து கெட்டதை எடுத்து வெளியில போடணும் போது ஒன்று ரெண்டு நல்லதும் அஃபெக்ட் ஆகும், அப்புறம் அந்த நல்லது திருப்பி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் இப்போ என்னோட அக்கௌண்ட்டும் தான் சஸ்பெண்ட் ஆயிருக்கு. சரி, இது ஒரு பக்கம். ஒரு பிடிக்காத ஒரு விஷயத்தை ஒன்று படிச்சேன். ஒருத்தர் வந்து இந்த IRCTCக்கு ஒரு மெயில் அனுப்பியிருக்காரு. நான் IRCTC சைட்டில் லேப்டாப்ல வச்சு ஓபன் பண்ணேன், அப்போ அதுல இருந்து கூகுளினுடைய ஆடு வருது, விளம்பரங்கள் வருது. அந்த விளம்பரங்கள்ல வந்து மிக மிக அருவருக்கத்தக்க படங்கள்லாம் வருது. இது வந்து அதுவும் குறிப்பா அடல்ட்ஸ் ஒன்லி படங்கள்லாம் வருது. இதை வந்து IRCTC இதை கவனிக்கணும் அப்படின்னு ஒரு போட்டோ நான் எதேச்சியா தான் பார்த்தேன். அது என்ன, அப்ப அந்த IRCTC கன்னத்துல பலார்னு அரைகிற மாதிரி ஒரு ஆன்சர் கொடுக்கும். என்ன அப்படின்னா, IRCTC தனித்துவமான ஒரு சைட். கூகுள் மூலமா நீங்க சர்ச் பண்ணும்போது கூகுளுடைய ஆடு வரத்தான் வரும். ஆனா எந்த மாதிரி ஆடு வரும் அப்படிங்கிறதுக்கு கூகுள் கிட்ட BOT boat அப்படின்னு ஒரு செயலி இருக்கு. அது வந்து ஒரு செயலி. அந்த செயலி என்ன செய்யும்னா, ஒருத்தர் எந்த சைட்டை அடிக்கடி தேடி தேடி பார்க்கிறாரோ போட் வந்து அதை பிடிச்சிக்கும். ஓஹோ, இவருக்கு இந்த சைட்டுல தான் இன்ட்ரெஸ்ட். தமிழ்நாடு அரசியல் அப்படின்னாக்க நீங்க கூகுள்ல போய் திறக்கும் போது தமிழ்நாடு அரசியல் நியூஸ் எல்லாம் வரும், எடுத்த உடனே ஃப்ரண்ட்ல வரும். இல்ல அமெரிக்கா அரசியல், அமெரிக்காவில் இருக்கிற சயின்டிபிக் டெக்னாலஜி அதை பத்தினா அந்த சைடு ஒரு 10 செய்தி அதை தொடர்ந்து வரும். நீங்க எந்த சைட்டை அடிக்கடி தேடி பார்க்கிறீங்களோ அந்த போட்டு அதைத்தான் உங்களுக்கு கொடுக்கும். இது IRCTC தவறு கிடையாது. நீங்க ரெட் ஹேண்டா பிடிபட்டுள்ளீர்கள். தயவு செஞ்சு உங்க செட்டிங்ஸ்க்கு போய் செய்ய வேண்டியதை செய்யுங்க. IRCTC மேல எந்த குறையும் சொல்லாதீங்க. கன்னத்துல அரைஞ்ச மாதிரி இருப்பது. இது மாதிரி IRCTC என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் ஒரு மயில் சிறகு தலையில கிரீடத்துல வைக்கிற மாதிரி அப்படின்னு அருமையான கம்பெனி, அரசு சார்ந்த கம்பெனி. உலகத்துல எத்தனையோ நாடுகள்ல இந்த மாதிரி ஒரு வசதி இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சில குறைபாடுகள் இருக்கலாம், அதெல்லாம் நிவர்த்தி செஞ்சுக்கிட்டு தான் வராங்க. ஒரு உதாரணம் சொல்லணும், ஸ்ரீநகர்ல இருந்து கத்ரா அந்த பாலத்தை, செனாப் நதி மேல கட்டப்பட்ட பாலத்துல வந்தே பாரத் விட்டுருக்காங்களா, 30 நாள் அந்த டிக்கெட்டு ஃபுல்லுங்க. 30 நாளைக்கு அட்வான்ஸ் புக்கிங் ஃபுல். யோசிச்சு பாருங்க, IRCTC தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.